அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் வெ. ராம்ராஜ். தமிழ் இலக்கியத்துறையிலே உதவி பேராசிரியராக துவாரகதாஸ் கோவர்தன்தாஸ் வைணவ கல்லூரியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நம்முடைய கல்லூரியினுடைய செயலாளர், முதல்வர், என்டிஎல்ஐ பொறுப்பாளர்களுடைய பெரும் துணையோடு பேராதரவோடு இந்த நூலகம் சார்ந்த காணொலிகளை இங்கு நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். நூலகம் என்றால் என்ன, அதனுடைய பயன், அதனுடைய தேவை ஆகியவற்றை நாம் அறிந்து கொள்வதன் மூலம் ஒருவர் எப்படி வாழத் தெரிந்தவராக வாழ முடியும் என்பதற்கான விடையை தேடித்தான் இந்த பேச்சு அமைய இருக்கின்றது. நூலகம் என்பது ஒரு அறிவு கருவூலம். பல்வேறு அறிவாளிகள், தீர்க்கதரிசிகள், ஞானிகள் இப்படிப்பட்ட அனைவருடைய மிகச் செம்மாந்த சிந்தனைகளை உள்ளடக்கியதுதான் ஒரு சிறந்த நூல். மனதையும் உடலையும் சரியாக கையாள்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் அதை ஏற்கனவே சரியாக கையாண்டவர்களுடைய வழிகாட்டுதல்களை நாம் பெற வேண்டும். எனவே அந்த வழிகாட்டுதல்களை பெறுவதற்கு நூல்கள் நமக்கு பெருந்துணை செய்கின்றது. அப்படி இருக்க இந்த நூல்களை எல்லாம் நாம் கற்பதற்கு ஒரு சரியான அமைப்பு முறையை அணுக வேண்டியது அவசியமாகின்றது. அந்த அமைப்பு முறைக்கு பெயர்தான் நூலகம். இந்த நூலகங்களை ஒரு மனிதன் சரியாக பயன்படுத்துவதன் மூலமாக அவனுடைய உள்ளத்தையும் உடலையும் சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் அதற்கு ஏற்கனவே வாழ்ந்து வழிகாட்டிய பெருமக்கள் அதில் பல்வேறு வழிகளை நமக்கு காட்டியிருக்கின்றார்கள். இந்த நூலகத்தினுடைய தேவை என்று பார்த்தோமேயானால் ஒரு மனிதன் சரியாக வாழ்வதற்கு இந்த நூலகங்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன. ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு மன அமைப்பை கொண்ட மனிதர்களினுடைய மனதிலே பல்வேறு விளைவுகளை, பயன்களை ஏற்படுத்துகின்றன. இந்த நூல்கள் அனைத்துமே பல்வேறு வகையான உள்ளீடுகளை தன்னகத்தே கொண்டிருக்கின்றன. இந்த உள்ளீடுகளை நாம் உள்வாங்கிக் கொள்வதன் மூலம் அந்த அறிவு கருவூலத்தை நம்முடையதாக மாற்ற முடியும். இந்த உலகம் பல்வேறு அறிவு ரகசியங்களை தன்னுள் பொதிந்து வைத்திருக்கின்றது. அந்த ரகசியங்களையெல்லாம் உணர்ந்த அறிவாளிகள், தீர்க்கதரிசிகள், ஞானியர் பெருமக்கள் அவற்றையெல்லாம் ஒரு நூலாக, ஒரு படைப்பாக நமக்கு அருளியிருக்கின்றார்கள். எனவே அந்த நூலகத்தினுடைய தேவை என்று வரும்போது இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு அவை பயன்படுகின்றன என்று நாம் பார்க்கலாம்.
அடுத்தபடியாக ஒவ்வொரு நூலும் நம் வாழ்வில் பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கது. நாம் எந்த சிந்தனையை சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோமோ அந்த சிந்தனையை சார்ந்து பல்வேறு அறிஞர் பெருமக்கள் உலகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இயக்கத்தை அனைத்தையும் ஓரிடத்தில் வைத்திருக்கக்கூடிய ஒரு மைய புள்ளியாகத்தான் நூலகம் விளங்குகின்றது. ஏனெனில் பல்வேறு அறிஞர் பெருமக்களுடைய அறிவு கருவூலங்களை ஓரிடத்தில் சேர்த்து நமக்கு தருவதுதான் நூலகம். எனவே அந்த நூலகத்தை நாம் சரியாக பயன்படுத்துவதன் மூலமாக நாம் வாழ தெரிந்தவர்களாக வாழ முடியும். ஞானங்களிலே மிகச்சிறந்த ஞானம் என்று நாம் எதை சொல்லலாம் என்றால், இந்த நூல்களில் இருக்கக்கூடிய தத்துவங்களை, ரகசியங்களை நாம் பார்த்தே புரிந்து கொள்வதுதான். பட்டு தெரிந்து கொள்வது என்பது சாதாரண மனநிலை. பார்த்தே தெரிந்து கொள்வதற்கு நமக்கு துணை செய்வதுதான் இந்த நூலகங்கள். எனவே தானங்களில் சிறந்த தானம் ஞானதானம் என்பதற்கு ஒரு சான்றாக இந்த நூலகங்கள் நமக்கு ஞானதானத்தை செய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நூலகங்களை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள முயல்வோமே ஆனால் நம்முடைய வாழ்வும் நம்முடைய எதிர்காலமும் அது அடுத்த சந்ததியினரும் பெரும் பயனை இதன் மூலம் அடைய முடியும். நம்முடைய துவாரகதாஸ் கோவர்தன்தாஸ் வைணவ கல்லூரி நூலகத்திலேயே பல லட்ச லட்சக்கணக்கான நூல்கள் இங்கு பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு துறை சார்ந்த பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நூல்கள் இங்கு நமக்கு பார்வைக்கு கிடைக்கின்றன. ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட செய்தித்தாள்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வார, மாத, இருமாத இதழ்கள், ஆன்மீகம் தொடர்பான செய்திகள், இப்படி பல்வேறுபட்ட வளங்களை கொண்டிருப்பதுதான் நம்முடைய துவாரகதாஸ் கோவர்தன்தாஸ் வைணவ கல்லூரியினுடைய நூலகம். எனவே மாணவர்கள் மிக குறிப்பாக இந்த நூலகங்களை மிகச் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் தற்போதைய காலகட்டத்தில் பல்வேறு விதமான டைவர்ஷன்ஸ் அப்படி ஆங்கிலத்தில் சொல்வோம் அல்லவா, பல்வேறு இடையீடுகள், குறுக்கீடுகள் இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இருக்கின்றன. விளையாட்டு, சினிமா, அதாவது திரைப்படம் தொடர்பான விஷயங்கள், இப்படி பல்வேறு விதமான டைவர்ஷன்ஸ் இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதிகமாக இருப்பதால் அவற்றையெல்லாம் கடந்து செய்தித்தாள்களையும் பல்வேறு இதழ்களையும் இங்கு இருக்கக்கூடிய பல்துறை சார்ந்த நூல்களையும் மாணவர்கள் இளம் பருவத்தில் படித்து பயன்பெறுவதற்கு மிகச்சிறந்த ஒரு கருவியாக நூலகம் விளங்குகின்றது. எனவே மாணவ செல்வங்கள் இந்த நூலகத்தை மிகச் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இளம் மனது, புதிய மனது, இந்த நூல்களில் இருக்கக்கூடிய ரகசியங்களை, நூல்களில் இருக்கக்கூடிய புதிய சிந்தனைகளை, புரட்சிகரமான சிந்தனைகளை இளம் வயதிலேயே நீங்கள் உங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொண்டால் உங்களுடைய வாழ்வு நெறி பிறழாமல் இருப்பதற்கு அவை பெருந்துணையாக இருக்கும். எனவே மாணவ செல்வங்கள் அனைவரும் தங்களோட நன் தங்களுடைய நண்பர்களோடு வந்து இந்த நூலகத்தில் இருக்கக்கூடிய அறிவு கருவூலங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து இளம் வயதிலேயே உங்களுடைய மூளையில் அதையெல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டால் நீங்கள் மிகச் சிறப்பான ஒரு எதிர்காலத்தை அடைய முடியும். நாம் யார் என்று கேட்டால் நம்முள் இருப்பதுதான் நாம்.
எனவே நம்மை நாம் சரியாக வெளிப்படுத்த கற்றுக்கொள்வதற்கு இந்த நூல்கள் நமக்கு துணை செய்கின்றன. ஒவ்வொரு மனிதரும் பல்வேறு வெளிப்பாடுகளை தொடர்ந்து இந்த உலகத்திலே செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் எதை சரியாக வெளிப்படுத்த வேண்டும், அதை எப்படி வெளிப்படுத்த வேண்டும், ஏன் வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற இந்த கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு விடையாக இருப்பது நூலகங்கள் தான். என்டிஎல்ஐ மூலமாக நாம் ஆன்லைன் நூல்களையும் நம்மால் படிக்க முடியும். நாம் இருந்த இடத்திலிருந்தே பல்வேறு உலக பொக்கிஷங்களை, நூல்களை நாம் படிக்க முடியும். எனவே என்டிஎல்ஐ போன்ற மிகச்சிறந்த இந்த ஆன்லைன் தொடர்பான நூல்கள் என்பது எங்கிருந்தாலும், நாம் உலகத்தின் எந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த நூல்களை ஆன்லைனிலே நாம் படித்து பயன்பெற முடியும். எனவே நாம் சிறுவயது முதலே நூலகங்களை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். முக்கியமாக கல்லூரி மாணவர்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல பல்வேறு இடையீடுகளுக்கு மத்தியிலே நூலகங்கள் என்கின்ற இந்த அறிவு கருவூலத்தை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொள்ள முடியும், உங்களுடைய உடலை நெறிப்படுத்திக் கொள்ள முடியும், உங்களுடைய எதிர்கால பணி வாய்ப்புகளையும் நீங்கள் நெறிப்படுத்திக் கொள்ள முடியும், நேரத்தை சரியாகவும் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த சமுதாயத்தில் மிகச்சிறந்த மனிதனாக வாழ்வதற்கு நூலகங்கள் பெரும் துணையாக நமக்கு விளங்குகின்றன. எனவே இளைய தலைமுறையினர் இப்பேற்பட்ட அறிவு கருவு கருவூலங்களை பல்வேறு இடையீடுகளிலிருந்து விடுபட்டு அறிவு கருவூலங்களை உங்களுடையதாக மாற்றுங்கள். அறிவோடு வாழ்வோம், ஆனந்தமோடு வாழ்வோம். நம்முடைய இதற்கு மிகச்சிறந்த ஒரு கருவியாக இருந்து நமக்கு துணை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கல்லூரி செயலாளர் அவர்களுக்கும், முதல்வர் அவர்களுக்கும், நூலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.